அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, தேவ்பந்திகளுடைய முகத்திரையை கிழித்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று ஒரு விஷயத்தை நாம் பார்ப்போம். அதாவது சில பெயர்களை வைப்பது வந்து ஷிர்க்கும் ஷிர்க்குடைய சந்தேகத்தில் ஆழ்த்தக்கூடிய பெயர்களாக இருக்கிறது என்று சொல்லி கொண்டும் ஃபத்வா கொடுக்கிறார்கள் தேவ்பந்திகள். அதே பெயர்கள் சில தேவ்பந்துடைய பெரியார்கள் அவங்களுடைய பரம்பரையில் அவங்களுடைய பாட்டன் முப்பாட்டனாருடைய பேரை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேர் இருக்குது. சரி, அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போது இது நான் போட்டது தக்வியத்துல் ஈமான், மக்தபே தானவி தேவ்பந்த். இதில் வந்து இஸ்மாயில் தெஹ்லவி எழுதினது. இதனுடைய பன்னெண்டாவது பக்கத்தில் பாருங்கள். किसी का नाम अब्दुल नबी, किसी का अली बख्श, किसी का हुसैन बख्श, किसी का पीर बख्श, किसी का मदार बख्श, किसी का सालार बख्श, किसी का गुलाम मोहिउद्दीन और किसी का गुलाम मोइनुद्दीन है. அதாவது தௌஹீத் கா பயான் அப்படின்னு சொல்லிட்டு, தௌஹீதுடைய பயான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதுறாரு. ஒருத்தனுடைய பேர் அப்துல் நபி இருக்குது, ஒருத்தனுடைய பேர் அலி பக்ஷ் அதாவது அலி பிச்சை, ஒருத்தனுடைய பேர் ஹுசைன் பிச்சை, ஒருத்தனுடைய பேர் ஷேக் பீர் பக்ஷ் அதாவது ஷேக் பிச்சை, ஒருத்தனோட பேர் மதார் பிச்சை அப்படின்னு இருக்கு, ஒருத்தனுடைய பேர் சாலார் பிச்சை அப்படின்னு பேர் இருக்கு, ஒருத்தனுடைய பேர் சில சிலருடைய பேர் என்ன இருக்கு, குலாம் மொஹியுத்தீன், மொஹியுத்தீன் அடிமை. இதே மாதிரி சிலருடைய பேர் வந்து குலாம் மொஹினுத்தீன் அப்படின்னு இருக்கு, மொஹினுத்தீனுடைய அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் இதை வந்து ஷிர்குடைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கடைசியில் சொல்கிறாரு, बावजूद मुसलमान होने का दावा करते हैं, इसके बावजूद मुसलमान होने का दावा करते हैं. இந்த மாதிரிலாம் இருந்துட்டும் இவங்க தங்களைத்தானே முஸ்லீம் அப்படின்னு முஸ்லீம் அப்படின்னு சொல்ற சொல்கிறாங்க, தாவா செய்கிறாங்க, தங்களை தானே முஸ்லீம் அப்படின்னு பறைசாற்றுகிறார்கள். அல்லா தாலா ने சச் ஃபர்மாயா, அல்லாஹ் உண்மையை சொல்லியிருக்கான். ஒமா யுமினு அக்சருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன், அக்சர் லோக் அல்லாஹ் பர் ஈமான் லாக்கர் ஷிர்க் கர்த்தே ஹை. தர்ஜுமா அவர் பண்ணதை நான் சொல்கிறேன். அதாவது இந்த வசனத்தை சொல்லி சொல்கிறாரு, நிறைய பேர் ஈமான் கொண்டு வந்து ஷிர்கு செய்கிறார்கள் அப்படின்னு இருக்கு அப்படின்னு அவர் அவர் எழுதியிருக்காரு. சரி, அடுத்தது பார்ப்போம். இது பாருங்க, ஃபத்தாவா ரஷீதியா, ரஷீத் அஹமது கங்கோஹி இது. அதனுடைய அறுபத்தி ஒம்போதாவது சஃபால பாருங்க. சவால், நபி பக்ஷ், பீர் பக்ஷ், சாலார் பக்ஷ், மதார் பக்ஷ் ஐசே நாமோं को रखना कैसा है. கேள்வி கேட்கப்படுது. நபி பக்ஷ் அதாவது நபி பிச்சை, பீருடைய பிச்சை, சாலார் பிச்சை, மதார் பிச்சை அப்படி இந்த மாதிரி பேர் வைப்பது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்கப்படுது. இவர் பதில் என்ன சொல்றாரு, ஐசே நாம் மூ ஹிமே ஷிர்க் ஹே மனா ஹே. இந்த பேர்கள் வந்து இப்படிப்பட்ட பெயர்கள் ஷிர்குடைய வஹம் ம், சிறு சந்தேகத்தில் ஆழ்த்தக்கூடிய விஷயம், சிறுக்குடைய சந்தேகத்தில் ஆழ்த்தக்கூடிய பெயர்களாக இருக்கிறது. அதனால இது கூடாது. உனக்கு பதல்னா சாஹியே, இப்படி பேர் இருந்தால் அதை மாற்றி விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபகத் வல்லாஹு தஆலா ஆலம் அப்படின்னு இவர் ஃபத்வா கொடுக்குறாரு. சரி, அடுத்தது பாருங்க, இந்த தேவபந்திகளுடைய ஹக்கீமுல் உம்மத் அவருடைய ஃபத்வாவும் பாருங்க. ஆ, இது வந்து ரஷ் அஷ்ரஃப் அலி தானவி அவருடைய இஷாத்தி பெஹ்தி ஜேவர் முக்கம்மல், பெஹ்தி ஜேவர் முக்கம்மல் அஷ்ரஃப் அலி தானவி. இது இதாரா இஷாத்தே தீனியாத் அதுலேருந்து பிரசுரிக்கப்பட்டது. இதனுடைய இதில் ஒரு இதை சொல்கிறாரு, அதாவது குஃப்ரோ ஷிர்கி பாத்தோம் கபயான், அதாவது எந்த விஷயங்கள் குஃப்ரோ எந்த விஷயம் ஷிர்கோ அதை பற்றிய உண்டான அஹ், பயான் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய ஐம்பதாவது பக்கத்தில் சொல்கிறார் பாருங்க. அலி பக்ஷ் ஹுசைன் பக்ஷ், அதாவது குஃப்ரு ஷிர்கு அப்படின்னா இந்த இந்த மாதிரி பேர் வைக்கிறது, அலி பக்ஷ், அலி பிச்சை, ஹுசைன் பிச்சை அப்படின்னு பேர் வைக்கிறது, இதெல்லாம் வந்து குஃப்ரு ஷிர்கு அப்படின்னு இவர் ஃபத்வா கொடுக்குறாரு. சரி, இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஆஹ் இஸ்மாயில் தெஹ்லவி மற்றும் ஆஹ் ர- அஹ் அஷ்ரஃப் அலி தானவி என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ம அல்லா அல்லாதவருடைய பே ப- மற்ற நபிமார்களோ அலியோ ம், நல் நல்லோர்கள் நாதாக்கள் அவங்களுடைய பிச்சை அப்படின்னு பேர் வைக்கிறது வந்து இது வந்து ஷிர்கு அப்படின்னு குஃப்ரு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ரஷீத் அகமது கங்கோஹி என்ன சொல்றாரு, இது வந்து ஷிர்கிலுடைய சந்தேகத்தை ஆழ்த்தக்கூடிய பேர்கள், அதனால இப்படி வைக்கிறது கூடாது, அதை வந்து மறை மற மாற்ற வேண்டும் அப்படின்னு அவர் ஃபத்வா கொடுக்குறாரு. இப்போ பாருங்க, இது வந்து சவானே காஸ்மி காசிம் நானூத்தியோடைய வாழ்க்கை வரலாறு, அதனுடைய முதல் பாகம் இருபத்தி ஐந்தாவது பக்கத்துல பாருங்க. காசிம் நானூத்துவியை பத்தி சொல்றாங்க. முஹம்மது காசிம் இப்னு அசத் அலி இப்னு குலாம் ஷா, குலாம் மொஹியுத்தீன் வைக்கிறதும் ஷிர்கு, ஆஹ் குலாம் மொஹியுத்தீன் வைக்கிறதும் ஷிர்கு அப்படின்னு இவரு இஸ்மாயில் தெஹ்லியுடைய ஃபத்வா. இங்கே குலாம் ஷா பாருங்க, இதுவும் வந்து ஷிர்கோட இது வரும். அடுத்தது பாருங்க, முகம்மது பக்ஷ் இப்னு முகம்மது பக்ஷ், முகம்மது பக்ஷ் முகம்மது பிச்சை. அப்போ காசிம் நானூத்துடைய முப்பட்டா முப்பாட்டானாருடைய இதில் என்ன வருது, இவங்களுடைய ஃபத்வா பிரகாரம் இது வந்து ஷிர்கு, அஹ் இப்படி பேர் வைக்கிறதுனால குஃப்ரு ஷிர்கு, புரிஞ்சுச்சா? அடுத்தது பாருங்க, இவர் யாக்கூப் நானூத்தி அவர் சொல்றார், மியா ஷேக் முகமது பக்ஷ் கே பாய் ஷேக் ख्वाजा பக்ஷ் மேரே வாலித் और ஷேக் கராமத் ஹுசைன் தேவபந்தி கே நானா ஹோத்தே தே. என்ன சொல்றாரு, ஷேக் முகமது பக்ஷ் முகமது பிச்சை அவருடைய சகோதரர், அதாவது காசிம் நானூத்தியுடைய முப்பாட்டனார் இருக்கா இல்லையா, அவருடைய சகோதரர் ஷேக் ஹாஜா பக்ஷ் ஹாஜா பிச்சை ஹாஜா பிச்சை என்று பேர். இதுவும் ஷிர்கு தானே. இவங்க வந்து என்னுடைய அஹ், என்னுடைய த தகப்பனார் மற்றும் ஷேக் கராமத் ஹுசைன் தேவ்பந்தியுடைய அஹ், அஹ், இது நன்னா நன்னாவாக இருக்கிறார்.
மேரே வாலித் அதாவது என்னுடைய தகப்பனாருடைய நன்னாவாகவும் ஷேக் கராமத் ஹுசைன் தேவ்பந்தியுடைய நன்னாவாகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ யாக்கூப் நானூத்தியுடைய தகப்பனாருடைய நன்னா அவருடைய பேர் என்ன இருக்கு? ஹாஜா பக்ஷ், ஹாஜா பிச்சை அப்படின்னு இருக்கு. அப்போ இதுவும் வந்து இவங்களுடைய ஃபத்வா பிரகாரம் இது ஷிர்கு. சரி, இப்போ இவங்களுக்கு பிறந்தவங்க யாரு? இவங்க கேட்குறாங்க இல்லையா, நிறைய இதில் வந்து கேட்குறாங்க. அப்போ இப்போ முஷ்ரி இவங்களுடைய ஃபத்வா பிரகாரமே இவங்க வந்து க முஷ்ரிக்கு முஷ்ரிக்கு காஃபிர் அந்த மாதிரி ஃபத்வா அந்த மாதிரி பேர் வச்சவங்க. அப்போ அவங்களுடைய வம்சத்தில் வந்தவங்க, இதுவும் புரியுது. சரி, இவங்களுடைய ஃபத்வா பிரகாரம் நாம அப்படி சொல்லலை. சரி, அடுத்தது பாருங்க, இது பாருங்க, தஸ்கிரத்துர் ரஷீது முதல் பாகம், ஆஷிக் இலாஹி மீரட்டி எழுதினது, தாருல் கிதாப் தேவ்பந்திலிருந்து பிரசுரிக்கப்பட்டது. ரஷீத் அஹமத் கங்கோயுடைய வாழ்க்கை வரலாறு. அதில் என்ன எழுது, முப்பத்தி ரெண்டாவது சஃபால சொல்கிறாரு, बाप की जानिब से ख़ानदानी सिलसिला जिसको हज़रत ने खुद बयान फरमाया था इस तरह है. அதாவது இவருடைய தகப்பனார் சார்பாக நசபு சில்சிலா அதை வந்து ரஷீத் அஹமத் கங்கோயே பயான் செஞ்சிருக்காரு. அது எப்படின்னா இப்படி சொல் இப்படி மௌலானா ரஷீத் அஹமத் இப்னு மௌலானா ஹிதாயத் அஹமத் சாஹிப் இப்னு காசி பீர் பக்ஷ், பீர் பக்ஷ் இங்க பாருங்க, இதே பீர் பக்ஷ் ஆயிடுச்சா. அடுத்தது இப்னு காசி குலாம் ஹசன், குலாம் முஹியுத்தீன், குலாம் மொயினுத்தீன் அப்படின்னு வைக்கிறதெல்லாம் இது வந்து ஷிர்க்குன்னு இவர் யார் சொல்றாரு, இஸ்மாயில் தெஹ்லவி சொல்றாரு. பாருங்க, இப்னு காசி குலாம் அலி, குலாம் அலி ஆ அப்படின்னு வருது. அதாவது தந்தை மூலமாக மூணு பேர் இவங்களுடைய ஷிர்க் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பீர் பக்ஷ், பீர் பிச்சை, குலாம் ஹசன்னு, குலாம் அலி, இவங்களுடைய ஃபத்வாவின் பிரகாரம் இந்த மூணு பேரை வைக்கக்கூடியது ஷிர்கு, குஃப்ரு. அடுத்ததாக பாருங்க, और माँ की जानिब से सिलसिले नसब जिसको हज़रत के मामू मोहम्मद शफ़ी साहब ने ख़ानदानी शजरा महफूज़ा से नकल कराया यूँ है. அதாவது தாய் மூலமாக அவங்களுடைய நசப் இதை வந்து அவருடைய சொந்த மாமா முகமது ஷஃபி அவங்க வந்து நக்கல் செய்ய செய்ய வச்சார். அது என்னன்னா மௌலானா ரஷீத் அஹமத் சாஹிப் இப்னு மிஸ்மாத் கரீமுன் நிசா பின்த் ஃபரீத் பக்ஷ், ஃபரீத் பக்ஷ் பாருங்க, ஃபரீத் பிச்சை, இப்னு குலாம் காதிர், இப்னு முகமது சாலே, இப்னு குலாம் முஹம்மத், குலாம் முஹம்மத், இது வந்து ஷிர்க் அவங்களோட இதில். அப்போ தாய் மூலமாகவும் ஷிர்க்குடைய பேருடையவர்கள் அவங்களுடைய இருக்காங்க, தந்தை மூலமாகவும் ஷிர்க்குடைய பேருடையவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இந்த கிதாபை, அதாவது தக்வியத்துல் ஈமான வைப்பதும் படிப்பதும் வந்து ஐனே ஈமான் அப்படின்னு ஃபத்வா கொடுத்து தன்வினையே தன்னை சுடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகி கொண்டார் ரஷீத் அஹமத் கங்கோஹி. எதுக்காகன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த பரேல்விகள் எல்லாம் குஃபுரோட ஃபத்வா உடனே கொடுப்பாங்க. ஆனால் இவங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஷிர்கு குஃபுரு எதை எடுத்தாலும் ஷிர்கு குஃபுரு, யாரை வேணாலும் முஷ்ரிக்னு சொல்லக்கூடியவங்க யாருன்னா குஃபுரோடைய ஃபத்வா கொடுக்கக்கூடிய இன்ஷால்லா யார் யார் இவங்க காஃபிர்னு சொல்லியிருக்காங்க முஷ்ரிக்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்கு இவங்களுடைய கிதாப்லேருந்து நம்ம ஆதாரம் கொண்டு வந்தோம் இன்ஷால்லா. அப்போது இப்படிப்பட்டவங்க தான் இந்த தேவபந்திகள். எந்த எந்த பெயர்கள் வந்து ஷிர்கு குஃப்ரு அப்படின்னு சொல்கிறாங்களோ இவங்களுடைய பெரியார்கள் காசிம் நானூத்தியை எடுத்துக்கிட்டாலும் சரி, யாக்கூப் நானூத்தி அவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரஷீத் அகமது கங்கோய் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாத்துலேயும் அவங்களுடைய வம்சத்தில் அவங்களுடைய த பாட்டனார் முப்பாட்டனாருடைய பேர்லாம் எது எதெல்லாம் இவங்க ஷிர்க் அப்படின்னு ஃபத்வா கொடுத்தாங்களோ அந்த மாதிரி பெயரை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ஹக்கை புரியக்கூடியவர்களாக ஆக்கிய அருள் புரிவானாக. வாஹ்ருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.